வணக்கம் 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 ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களுடைய நியமனம் குறித்த முக்கிய தகவல்கள் அனைத்துமே எதிர்பார்ப்பில் இருக்குங்க. பள்ளி கல்வித்துறையில் இந்த ஆண்டு பிஜிடிஆர்பியோடைய தேர்வு தேதிகள் விரைவில் அறிவிக்க இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு பிஜிடிஆர்பியோடைய தேர்வு தேதிகள் நெருங்கிவிட்டதுங்க. இனிமேலும் நீங்கள் படிக்காமல் இருந்தீங்கன்னா உடனடியாக படிக்க ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை நியமனம் செய்ய இருக்கிறார்கள். தமிழக அரசுடைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஆசிரியர்களுக்கென்று நிதி ஒதுக்கீடும் செய்திருக்கிறார்கள். இதற்குண்டான ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விரைவில் வெளியிட இருக்கிறார். அது மட்டுமே கிடையாது, பள்ளி கல்வித்துறையில் இந்த ஆண்டு மேம்படுத்தப்பட்ட முறையில் பள்ளி புதிய பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. ஸோ பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களின் கோரிக்கைகள் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தகவல் குறிப்பிட்டார். எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பள்ளி கல்வித்துறையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான செய்திகள் வந்துட்டுருக்குங்க. யூஜிடிஆர்பியோடைய ஃபைனலான ஆன்சர் கீஸ் எப்போ சார் நமக்கு வெளியிடுவாங்க? இதை தாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. முக்கியமாக ரிசல்ட்டு எப்போ நமக்கு கிடைக்கும்? இந்த கேள்விகளுக்கு ஒரு சரியான பதிலை நீங்கள் பார்க்கலாங்க. மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. யூஜிடிஆர்பியுடைய ஆசிரியர்கள், பிஆர்டியுடைய ஆசிரியர்கள் தேர்வு எழுதிட்டு ஸோ உங்களுக்கு உண்டான தேர்வு ஃபைனலான ஆன்சர் கீஸ் ப்ளஸ் முடிவுகள் ப்ளஸ் அப்ஜெக்ஷன் செய்த மதிப்பெண் மதி கிரேஸ் மார்க்கு, ஸ்டார் கேள்விகளுக்கு மார்க்கு, இப்படி அனைத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண்கள் தர இருக்காங்க. ஸோ ஸ்டார் கேள்விகள் மற்றும் அப்ஜெக்ஷன் மா மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்திலிருந்து ஆறு மதிப்பெண்கள் உங்களுக்கு தானாகவே கிடைத்து விடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியோடைய தேர்வு முடிவுகள் கண்டிப்பாக மார்ச் எட்டுக்கு முன்னதாக வெளியிடப்படும், கவலைப்பட வேண்டாம். ஸோ ஃபைனலான ஆன்சர் கீஸுமே அப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தேர்வர்களுக்கு கட் ஆஃப் குறித்து கவலையே பட வேண்டாம். ரொம்ப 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 கம்மியான கட் ஆஃப் தாங்க உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்குமாயின் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.